Thethi sollum seithi. June 23 இந்நாளில் வெளியான திரைப்படங்கள். karthik admaith இயக்கத்தில் விக்ரம் பிரபு, vanibojan நடிப்பில் த்ரில்லர் படமாய் பாயும் ஒளி நீ எனக்கு, விசட் துரை இயக்கத்தில் சுந்தர் சி நடிப்பில் குற்றவியல் திரைப்படமாய் வெளியான thalai nagaram 2 மற்றும் ram சங்கையா இயக்கத்தில் பசுபதி நடிப்பில் பலரையும் கவர்ந்த தண்டட்டி என இதே நாளில் 2023 வெளியாகின. இந்நாளை பகிர்ந்து படக்குழுவினரை வாழ்த்தி மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. இதே நாளில் வெளியான திரைப்படங்கள். kasthuri raja உருவாக்கத்தில் nepolean, வினீத், விவேக் நடிப்பில் கரிசக்காட்டு பூவே 2000-லும், ரகு இயக்கத்தில் karthik, kushboo நடிப்பில் விக்னேஸ்வர் 91-லும், புரட்சி தமிழன் சத்யராஜ் இயக்கி நடித்து 125வது திரைப்படமாய் வெளியான villathi villan 95-லும், AL Vijay இயக்கத்தில் jayamravi sayeesha நடிப்பில் வனமகன் 2017-லும் என 4 திரைப்படங்களுமே இதே நாளில் வெளியாகி பலரையும் கவர்ந்தது. இந்நாளை பகிர்ந்து மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. kavignar snehan பிறந்த நாள். கவிஞர், பாடலாசிரியர், எழுத்தாளர், நடிகர் என பன்முகங்கள் உண்டு இவருக்கு. புத்தம் புது பூவே திரைப்படத்தில் பாடல் ஆசிரியராய் அறிமுகமாகி பாண்டவர் பூமி, மௌனம் பேசியதே, ஏப்ரல் மாதம் என வளர்ந்து சாமியில் உச்சம் தொட்டவர். தொடர்ந்து ram, paruthi veeran, ஏகன், யோகி என பாடல்களால் நம் இதயம் நிறைத்த kavignar snehan மற்றும் இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. Thethi sollum seithi.